ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? அதாவது இப்போ மணி எத்தனை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கரெக்டா மணி வந்து ஆறு மணி ஆகுது. சரியா? காலையில இருந்து நான் இப்படிதான் இருந்தேன். குளிக்கல, கோயிலுக்கு போல, எதுவுமே பண்ணல. ஏன் அப்படின்னா, ஏன்னா ஏன் ஏன் தான் சரியா. ஆனா ஆஹ் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் குளிக்கல, எதுவும் பண்ணல. சரி, என் தங்கச்சிகளுக்காக ஒரு வீடியோ போடுவோமேட்டு இப்ப நான் இந்த சேலை தான் கட்ட போறேன். இந்த சேலை கட்டிட்டு தான் எங்க அம்மாவும் நானும் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போறேன். சரியா? இந்த வீடியோ கட்டிட்டு, அதாவது நான் நினைச்சா ஒரு அஞ்சு நிமிஷத்துல எப்படி வேணாலும் என்னை மாத்திக்குவேன். அது என் மனநிலையை பொறுத்துதான். சரியா? அதாவது வந்து ஐயோ நீ இதை நான் நிறைய பேரு அப்படியே பச்சொந்தி மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி தினுசு தினுசா நடிக்கிறது, தினுசு தினுசா மாறுறது. எனக்கு அப்பெல்லாம் மாற தெரியாது. புரியுதா? ஏன் வேணா என் மைண்டுக்குள்ள ஆயிரம் விஷயம் இருக்கும். அதெல்லாம் வந்து உன்கிட்ட சொல்லணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. நீ யார்? ஒரே வார்த்தை தான் நான் கேட்பேன், நீ யார்? நீ எனக்கு உண்மையா இருக்கியா? நான் ஏன் உனக்கு உண்மையா இருக்கணும்? அதாவது உண்மைங்கிறது படுக்கிற விஷயம் கிடையாது. உண்மைங்கிறது வார்த்தைகள். பத்து வார்த்தையில எப்படி ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு எட்டு வார்த்தை நடக்காத ஒண்ணு நடந்த மாதிரியே சொல்ற. நீ எட்டு வார்த்தை நடந்திருந்தா கூட ரெண்டு வார்த்தை நடந்த மாதிரியே சொல்ற. அந்த மாதிரி நீ எப்படி போறியோ அதே பாணியில தான் நானும் போவேன். புரியுதா? நான் காலையில இருந்து பேச கூட இல்ல, சமைச்சேன். எத்தனை எவ்வளவு வேலை பார்ப்பேன் ஒரு பொம்பளை. காலைல ஏழு மணிக்கு எந்திரிச்சேன். வீடியோ கூட போடல, மீடியாவில நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. காலையில எந்திரிச்சேன், வீடு கூட்டி பாத்திரமெல்லாம் கழுவி, திருப்பி பாவம் எங்க அம்மா முடியாதோட திருப்பரங்குன்றம் மார்க்கெட்டுக்கு போய் ஜாமான் பூரா வாங்கி கொடுத்துச்சு. பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய், முட்டைக்கோஸ் நாலும் போட்டு ஒரு பொரியல். அதுக்கப்புறம் அந்த பரங்கிக்காய், சும்மா சாஸ்திரத்துக்காக ஒரு பரங்கிக்காய் வந்து அந்த இனிப்பு கலந்து இது மாதிரி பச்சடி மாதிரி வைப்பாங்க, அது வச்சேன். அதுக்கப்புறம் இன்னொன்னு ஏதோ ஒண்ணு வச்சேனே, வாழைக்காய், மஞ்சச்சீரகம் அரைச்சு போட்டு வாழைக்காய் பொரியல், ரசம், சாம்பார், அப்பளம், பாயாசம் வைக்கலான்னு பார்த்தா முந்திரி பருப்பு இல்லை. சரி பரவாயில்ல, எனக்கு அதுக்கு மேல நிக்கவும் முடியல அப்படிங்கறனால அப்படியே சமைக்க வேண்டிய வேலையை கரெக்டா சாப்பாடு செஞ்சேன். ஏன்னா நான் அஞ்சு பேர் சாப்பிடணும்னா நாம வந்து கடையில போய் வாங்க முடியாது, எந்த கடையும் இல்லை. அதனால சமைச்சாச்சு. லைவ் போடுறதுக்கு முன்னாடியே சாப்பிடவான்னு கூப்பிட்டேன். இல்ல நான் லைவ் போட்டுட்டு தான் வருவேன் அப்படின்னு. அதாவது என்னைய பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா, நீ எப்படி எந்த விஷயத்திலயுமே பண்ணா பண்ணு, சாப்பிட்டா சாப்பிடு, இருந்தா இரு, சிரிச்சா சிரி, தூங்குனா தூங்கு, போறதுனா போ அப்படின்னு கொஸ்டின் மார்க்க நீ வச்சியோ அதே மாதிரிதான் சாப்பிட கூப்பிடுறேனா வந்தா சாப்பிடு, வரலையா நாங்கெல்லாம் சாப்பிட்டு போறோம், நீ வந்து சாப்பிட்டுக்க, முடிஞ்சு போச்சு. ஏங்க நீ என்ன குடுக்குறியோ அதை தான் உனக்கு நான் திருப்பி கொடுப்பேன். அது என் தங்கச்சிகளா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, என் கேரக்டர் அதுதான். புரியுதா? நீ என்னென்ன பண்ற, எப்படி எப்படி பண்ற, ஏது எது பண்ற எல்லாம் இங்கே இப்ப இங்கே வச்சு இங்கேயே வச்சுக்குவேன். நான் வந்து எனக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னா பக்கத்துல இருக்க கோவில். ஏன் ஓ கூட தான் நான் கோயிலுக்கு வரணுமா? தனியா கோயிலுக்கு போனா சாமியை நீ ஏத்துக்காதா? இல்ல இத்தனை நாள் என்னை கோயிலுக்கு கூட்டி கூட்டிக்கிட்டு தான் நீ போனியா? கணக்கம்பட்டிக்கு போனதுக்கும் உனக்கு எனக்கும் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, அது சால்வ் ஆகணும் அப்படிங்கறனால கூட்டிட்டு போனேன். ஏன்னா அந்த விஷயத்துல உனக்கும் பயம் வந்தனால கூட்டிட்டு போனேன். திருச்செந்தூர் நான் தனியா தானே போனேன். அப்படிங்கும்போது வாழ்க்கையில இனிமே தனியா பயணம் பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்ப அக்கா அப்படி இருக்கேன், குளிச்சுட்டு வர்றேன். குளிச்சுட்டு வந்து அக்கா எப்படி இருக்கேன், என்ன பண்றேன், ஏது பண்றேன் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பாருங்க. ஓகே பாய், வெயிட் பண்ணுங்க, குளிச்சுட்டு வந்து காட்டுறேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் திருப்பரங்குன்றம் வந்துட்டேன். கோவிலுக்கு கூட்டம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. பரவாயில்ல, எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் சரி சாமி கும்பிடணும்னு முடிவு எடுத்துட்டேன்னா நான் வெயிட் பண்ணினாலும் சாமி கும்பிடுவேன். பாருங்க, கோயில் உங்களுக்காக காட்டுறேன். இது வரைக்கும் நான் காமிச்சது இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா நான் வந்து உங்களுக்காக காட்டுறேன். தெரியுதா? இதுதான் திருப்பரங்குன்றம். தெரியுதா? எங்க அம்மா தான் பின்னாடி வருது. எங்க காணோம், இதான் வருது எங்க அம்மா. சரியா? நம்ம பூ வாங்குற பூக்காரக்காக காணமே, எங்க பூ கடையே காணோம். அதனால இப்ப போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். எனக்கு எப்பவுமே எப்படி தெரியுமா, மைண்ட் சரியில்லைன்னா எங்க அண்ணே அக்கா இல்லையா, பூ இல்லையா, பூ இல்லையாம்டா? ஆ சரி பரவாயில்ல. சரி, அதனால இப்ப வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. தெரியுதா உங்களுக்கு? எங்க அம்மாவுக்கு வந்து அந்த சின்ன சின்ன பானை எல்லாம் வேணுமா, அந்த நான் வச்சிருக்கேன்ல அதெல்லாம் வேணுமா. அதனால எங்க அம்மாவும் நானும் வந்துட்டோம். எங்க அம்மா வருதா? எங்க அம்மாவுக்கு வேற புது சேலை இல்லடா, ஏன்னா அது இந்த மாதிரி நூறு சேலை தான் கட்டுவேன். என்கிட்ட நூறு சேலை இல்ல. இப்படியே தெரியுதா? சிவன் கோயில், சிவன் கோயில் போய் கும்பிட்டுட்டு நேரா திருப்பரங்குன்றம் கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு உங்களுக்காக நான் காட்டுறேன். பண்ணு சரியா? அக்கா வந்து வந்துட்டேன். ம் எந்த இது இருந்தாலும் சரி, எங்க அப்பா முருகனை பார்க்காம என்னால இருக்க முடியாது. அதனால பார்த்துட்டு ஹாய். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவபெருமான் கோயிலுக்கு போய் நான் சாமி கும்பிட்டுச்சு. திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள்ள போன் வந்து அலோடு கிடையாது. சரியா? நம்ம நம்மளே போய் வீடியோலாம் எடுக்கக்கூடாது தப்பு. சரியா? அதனால ரொம்ப பக்கமா வந்துட்டேன். நேராக கோயிலுக்குள்ள போறேன். கூட்டம் எவ்வளோ இருக்குலாம் எனக்கு தெரியாது, ஆனா போகணும்னு முடிவு பண்ணிட்டேன். சரியா? அதனால இப்போ போ போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு எங்க அம்மாவுக்கு அந்த சின்ன சின்ன பொருள் வாங்குவேன். வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவா எடுத்து போறேன். எங்க அம்மா பாவம் நடக்க முடியாம அங்க பாருங்க எங்க நடந்து வருது தெரியுதா? மெதுவா நடந்து வருது. அதனால இப்ப கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதாப்பா திருச்செந்தூர் முருகனை காமிச்ச மாதிரி ஆறு படையில முதலாம் படை இதுதான். இந்தாங்க. எழுத்து சரியா தெரியலன்னு நினைக்கிறேன், இந்த பாத்துக்கோங்க. தெரியுதா? சரி ஓகே, நான் போய் சாமி கும்பிட்டுட்டு உங்களுக்கு திரும்பி வீடியோ எடுத்து போறேன். Okay bye. Hi. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமான் கோயிலுக்கு போய் நான் சாமி கும்பிட்டுச்சு. திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள்ள ஃபோன் வந்து அலோடு கிடையாது. சரியா? நம்ம நம்மளே போய் வீடியோலாம் எடுக்கக்கூடாது தப்பு. சரியா? அதனால ரொம்ப பக்கமாக வந்துட்டேன். நேராக கோயிலுக்குள்ளே போகிறேன். கூட்டம் எவ்வளோ இருக்குலாம் எனக்கு தெரியாது, ஆனால் போகணும்னு முடிவு பண்ணிட்டேன். சரியா? அதனால் இப்போ போ போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு எங்கள் அம்மாவுக்கு அந்த சின்ன சின்ன பொருள் வாங்குவேன். வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவை எடுத்து போகிறேன். எங்கள் அம்மா பாவம் நடக்க முடியாமல் அங்கே பாருங்க எங்கே நடந்து வருது தெரியுதா? மெதுவாக நடந்து வருது. அதனால இப்போ கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதாப்பா திருச்செந்தூர் முருகனை காமிச்ச மாதிரி ஆறு படையில முதலாம் படை இதுதான். இந்தாங்க.
எழுத்து சரியா தெரியலன்னு நினைக்கிறேன், இந்த பாத்துக்கோங்க, தெரியுதா? சரி ஓகே, நான் போய் சாமி கும்பிட்டுட்டு உங்களுக்கு திரும்பி வீடியோ எடுத்து போறேன். ஓகே பாய்.